ஒவ்வொரு முறையும் நம்ம சொல்கிறோம் தான், ஆனால் ஒவ்வொரு முறையும் தாண்டி இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கழிவுகள், வேஸ்டேஜ் எல்லாமே. பாரும் அப்புறம் ஏதாவது சொல்லிவிடுவேன் நான், அதுக்கப்புறம் கோவத்தை கலப்பாதீங்க. வார்த்தைகளை சொல்கிறேன். நாளைக்கு இதே வந்து நிக நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாணமாக வந்தால் கூட கொடுக்கணும்.
RED CARD
அவங்க பண்ணுற சேட்டை அத்தனை சேட்டையும் இப்போ எவ்வளோ அசிங்கமாக பேசுகிறாளுங்க பாருங்கள். நம்ம அதெல்லாம் பேச முடியுமா இப்போது?
ஹியூமானிட்டியே இல்லாம நடந்துக்கிறாங்க, தள்ளி விடுறது இந்த மாதிரி.
அப்படிதான் ஹியூமானிட்டி சார், ஹியூமானிட்டி விட்டுங்க சார். அதை தாண்டி செக்ஸுவலாக வந்து பேச்சுக்கள் இருக்குல்ல. நீ பேசுறது ரியலாக நீங்கள் பேசுகிற, இது வந்து ட்ராமாவோ சினிமாவோ கிடையாது. இந்த வார்த்தையை தூக்கி உள்ள வைக்கணும் அவனை. என்ன கேட்டால் அந்த பொறிக்கையை அவனா இருக்கட்டும் சார், அவ்வளோ பெரிய அப்பாட்டாங்க நான் அந்த நாயை செருப்பால் அடிச்சு தூக்கி உள்ள ஜெயிலில் தூக்கி போட்டா. இதை மாதிரியான சம்பவங்கள் தான் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து குடும்பத்தை தாக்குறது, குடும்பத்தை அஃபெக்ட் பண்ணுறது. இந்த தாக்கம் தான் வன்முறையில் முடிகிறது, கள்ளக்காதல் உருவாகிறது. இப்போ நீங்கள் தெருப்பொறுக்கிங்க உங்களுக்கு என்னடா வித்தியாசம் நான் கேட்குறேன் அந்த நடிகர்களுக்கு.
எப்படி கேட்க?
ஆமாம் ஆமாம், தெருப்பொறுக்கிங்களும் இவங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? இதில் வேற ஒருத்தர் வந்து பயங்கரமாக சவால் விட்டு போகிறார். எது ஒரு த்ரெட்டன் பண்ணுற மாதிரி ஒரு சவால். நான் போகிறப்போ இல்லைன்னா அவங்களுக்கு குட் டைம், நான் போகும்போது அவங்க என்னென்னா அவங்களுக்கு வந்து பேட் டைம். இந்த நாயெல்லாம் செருப்பால் அடிச்சு தூக்கி உள்ள தூக்கி ஓகே வச்சுன்னு வச்சுக்கோ, புழல தூக்கி வச்சா எப்படி இருக்கும்? யாரோ ஒரு நாய் ஒன்று பேசிட்டு போகிறது இல்லை, உள்ள ஒரு ரவுடி பையன் பொறிக்க மாதிரி பேசிட்டு போகிறான் பாருங்க. இதெல்லாம் என்ன பேச்சு? கதையும் கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது. இந்த நிகழ்ச்சியை வந்து பேன் பண்ணணும்னு சொல்லி ஒரு யாராவது ஒருத்தர் மனதளவு நினச்சாலும் சரி, இல்லை அதுக்காக வந்து சில நடவடிக்கை எடுத்தாங்கன்னா அவங்கள ஒருத்தராக நானும் கூட இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்திய தொலைக்காட்சி வரலாற்றில் ஒரு மோசமான ஒரு கான்செப்டோட ஒரு கண்டென்ட்டோட ஒரு நிகழ்ச்சின்னு சொன்னால் அது இதுதான்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு டிஜிட்டல் ஜேர்னலிஸ்டான திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
சார், BIGG BOSS பார்க்குறீங்களா? ஏன்னா ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு. குறிப்பாக பாரு, கமருதீன் இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து RED CARD வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு பரபரப்பாக நியூஸ் வந்து போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் உள்ளே பேசிகிட்டு இருக்கக்கூடிய சில வார்த்தைகள் குடும்பங்களாக பார்க்கும்போது கொஞ்சம் முகம் சுளிக்கக்கூடிய அளவுக்கு, கொஞ்சம்னு நான் கம்மியாக சொல்கிறேன், முகம் சுளிக்கக்கூடிய அளவுக்கு வந்து இருக்குது. நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன RED CARD கொடுத்துருவாங்களா என்ன சார் கதை?
முதல்ல BIGG BOSS நிகழ்ச்சி நீங்கள் பார்த்துட்டீங்களான்னு கேட்டும்போது நான் பார்த்துட்டேன்னு சொன்னேன் இல்லையா? எதுக்காக பார்க்குறேன்னா, இப்போ இந்த மாதிரி கேட்பீங்கல்ல, இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூவில் சார் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னு சொல்லி, அதுக்காக தான் அதை பார்க்கணும் தவிர அதை ஒரு நிகழ்ச்சி அதை ஒரு நிகழ்ச்சியாக மதித்து பொருட்படுத்தி பார்க்குறதுலாம் இல்லை.
தனிப்பட்ட விருப்பம் பொருட்படுத்துறது.
ஏதோ வந்து இப்போ ரோட்டில் வந்து குடிகாரங்க கத்திட்டு போனால் வந்து எட்டி பார்ப்போம்ல, யாரோ கத்திட்டு போகிறான்னு சொல்லி பார்ப்போம்ல, அந்த மாதிரி ஒரு பார்வையாக தான் வந்து பார்க்குறேன். சரிங்களா? அதனால் நான் வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து பேன் பண்ணணும்னு சொல்லி ஒரு யாராவது ஒருத்தர் மனதளவு நினச்சாலும் சரி, இல்லை அதுக்காக வந்து சில நடவடிக்கை எடுத்தாங்கன்னா அவங்கள ஒருத்தராக நானும் கூட இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு இந்திய தொலைக்காட்சி வரலாற்றில் ஒரு மோசமான ஒரு கான்செப்டோட ஒரு கண்டென்ட்டோட ஒரு நிகழ்ச்சின்னு சொன்னால் அது இதுதான், BIGG BOSS தான். அதனால் வந்து இதை விமர்சனம் பண்ணணுன்றதுக்காகத்தான் நான் வந்து அதை நான் பார்க்குறேன். ரசிச்செல்லாம் பார்க்குறேன். அந்த அளவுக்கு நமக்கு என்ன சொல் நேரமும் கிடையாது, அதே சமயத்தில் அதுக்கு நமக்கு அந்த ரசிக்கிற அந்த மனோபாவமும் கிடையாது. ஏன்னா அவ்வளோ ஒரு குப்பைகளை போட்டு ஒரு குப்பையான ஒரு நிகழ்ச்சியை வந்து எடுத்து அதை வந்து மக்கள்கிட்ட வந்து மார்க்கெட்டிங் பண்ணுற ஒரு கேவலமான ஒரு விஷயத்தை வந்து இந்த தொலைக்காட்சி வந்து பண்ணிகிட்ருக்கு.
இப்போ இவங்க ரெண்டு பேரும் பண்ணக்கூடிய விஷயங்கள்.
இது எல்லாமே ஸ்கிரிப்டட் சார். நீங்கள் கேமரா மூவ்மெண்ட் வச்சு நீங்கள் ஸ்கிரிப்ட், நீங்கள் இதுதான் இங்கே பா பார்க்குற அப்பாவிகள் எல்லாருக்குமே, நான் சார் ரசிகர்னு சொல்ல மாட்டேன், பார்க்குற அப்பாவிகளுக்கு எல்லாருமே இது ஸ்கிரிப்டடாக இல்லைன்றது வந்து அவங்களால தெரிஞ்சிக்க முடியாது. இப்போ மீடியா ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இது ஸ்கிரிப்டட் அப்படின்னு சொல்லி தெரியும். ஏன்னா ஆக்டிங் பண்ணுறவங்க கொஞ்சம் தத்ரூபமாக ஆக்டிங் பண்ணுறாங்க அப்படின்னு எடுத்துக்க முடியும். எப்படி சொல்கிறேன்னா, முதல் ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்க பேசக்கூடிய அந்த லாங்குவேஜாக இருக்கட்டும், கேமராவோட பொசிஷன் ஒன்று இருக்குல்ல, ஸோ கேமராவோட பொசிஷனை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம் என்னென்னு கேட்டிங்கன்னா இது ஸ்கிரிப்டட் இது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நிறைய அதுக்கு உதாரணங்கள் நம்மளால் சொல்ல முடியாது. இது நான் சொல்கிறேன், என் பார்வையில் இது ஃபேப்ரிகேட் பண்ண பண்ணப்பட்ட ஒரு நிகழ்ச்சி இது.
ஓகே, RED CARD அப்படிங்கிற விஷயம் சார்.
மொத்தமே இல்லை, பிக் பாஸே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்டடு, அது வந்து ஃபேப்ரிகேட் பண்ணுறது தான் எல்லாமே, சரிங்களா? அதில் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என்ன சொன்ன எக்ஸ்ட்ராவாக வந்து இந்த டிஆர்பிக்காகவும் வந்து வியூவர்ஸ் வந்து நிறைய வந்து வரணும், கமர்ஷியலாக ஜெயிக்கணுன்றதுக்காக ஒரு குறுக்கு வழியில் தான் இந்த மாதிரியான இந்த குப்பை தொட்டிகளை வச்சு சண்டை போடுற மாதிரி பண்ணுறது, அசிங்கமாக பேச வைக்கிறது. இப்போ ஒரு ஒரு எல்லையை தாண்டிட்டாங்க. இப்போ என்னென்னு இப்போ இதை விவாதிக்கிறோம்ல, இப்போ இதை நம்ம பேசுகிறோம்ல, இப்போ இதை பேசும்போது இன்னும் ஒரு ஒரு பத்தாயிரம் பேருக்கு போய் ரீச் ஆகுது இல்லை, இதுதான் அவங்க பிளானு. இது நம்ம பேச வேணாம்னு சொன்னாலும் நம்ம பேசி தான் ஆகணும். ஏன்னா நம்ம நோக்கம் வந்து இப்போ அந்த நிகழ்ச்சியை பாராட்டுறது நோக்கம் கிடையாது, அந்த நிகழ்ச்சியை பேன் பண்ணுன்ற நோக்கத்தில் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம்.
ஓகே ஓகே அப்போ RED CARD கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி யாருக்கு?
இதுதான் தெளிவாக புரிஞ்சுக்கணும். கொடுக்கணும் கொடுக்கணும். அதில் இருக்க அத்தனை பேர் யாரெல்லாம் ஆபாசமாக பேசினாங்களோ அத்தனை பேருக்குமே. ஏன் அந்த நிகழ்ச்சியே கொடுத்தாலே நமக்கு சந்தோஷன்ற நான். இது யாரும் துணிச்சலாக சொல்ல மாட்டாங்க, நான் சொல்கிறேன். முற்றிலுமாக அது வந்து ஒழிச்சு கட்ட வேண்டிய ஒரு நிகழ்ச்சி என்னன்னா அது BIGG BOSS தான்.
இப்போ பாரு மேல ரொம்ப கோபமா இருக்கிற மாதிரி இருக்கு பொதுவாகவே.
அப்படிலாம் இல்லை. நான் எனக்கு வந்து பாரும் அப்புறம் ஏதாவது சொல்லிவிடுவேன் நான், அதுக்கப்புறம் கோவத்தை கிளப்பாதீங்க. எனக்கு பாரு மேலேயும் கிடையாது, மோர் மேலேயும் கிடையாது. அதில் நடிக்கிற அத்தனையுமே நான் சொல்கிறேன், எல்லாமே தருதலைகள் கூட்டத்தை. இந்த முறை தான் நான் சொல்கிறது, ஒவ்வொரு முறையும் நம்ம சொல்கிறோம் தான். ஆனால் ஒவ்வொரு முறையும் தாண்டி இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கழிவுகள், வேஸ்டேஜ் எல்லாமே. உடலை ரசிக்கக்கூடியவங்க, பெண்களுடைய வந்து உடலை ரசிக்கக்கூடியவங்களுக்கு வேணா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இந்த மனோபாவத்தெல்லாம் ரசிச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. அந்த நிகழ்ச்சி எனக்கு தெரிஞ்சு ஒன்று ரெண்டு எபிசோடு வந்து ஓகே, மூணாவது எபிசோடோட ஓகே. அதுக்கப்புறம் இந்த நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது இப்போ வருது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து குப்பைகள் தான். எப்படி இந்த நிகழ்ச்சியை தூக்கி நிறுத்துறதுன்னு தெரியல.
நிக அந்த கண்டென்ட் விழுது, அந்த நிகழ்ச்சியோட கண்டென்ட் வந்து விழுது, பிக் பாஸோட கண்டென்ட் வந்து விழுது.
இப்போ இப்போ இவங்க பண்ற வேலைகளால இன்னும் உழுவதா
அப்போ என்ன செய்யலாம்? இந்த மாதிரி இன்னும் இது விழதானே செய்யும். என்ன நினைக்கிறாங்கன்னா, இங்கே நெகட்டிவான விமர்சனங்கள் வரும்போது அந்த நிகழ்ச்சி வந்து பரவலாக பேசப்படும். அதன் மூலமாக வந்து அதனால தான் நான் சொல்கிறேன்ல, இங்கே வீவர்ஸ் தான் இங்கே முக்கியமாயிடுச்சு. நிகழ்ச்சியை பற்றிலாம் கேவலம் கிடையாது.
பேசக்கூடிய வார்த்தைகள் சார்.
வார்த்தைகளை சொல்கிறேன். நாளைக்கு இதே வந்து நிக நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாணமாக வந்தால் கூட அதையும் கூட வந்து பார்த்தீங்கன்னா ரசிக்கிற கூட்டம், பார்க்குற கூட்டம்னு ஒன்று இருக்குல்ல, அது ரசிக்கிற கூட்டமானு சொல்ல முடியாது, பார்க்குற கூட்டம், பார்க்குற கூட்டம் தானே முக்கியம். இங்கே சில ஆண்களுக்குன்னு சில தினவு, இதெல்லாம் வெளிப்படையாக பேசணும். நீங்களாம் பயப்படுவீங்க, நீங்கள் சின்ன பசங்க, நீங்களாம் பயப்படுவீங்க. இந்த ஆண்களுக்கு சில தினவு இருக்குது. மற்ற பெண்களை வந்து மனைவியை கடந்து மற்ற பெண்களை வந்து ரசிக்கிற அந்த மனோபாவம் இருக்குல்ல, அந்த பேசுகிறத ரசிக்கிறது, கண்களை ரசிக்கிறது, புருவத்தை ரசிக்கிறது, மற்ற அங்கங்களை ரசிக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, கழுத்து கீழே வாங்க அப்படியே, இதெல்லாம் வந்து ஆண்களுக்குன்னு ஒரு சில தினவு இருக்குது. ஸோ இதெல்லாம் நிறைய இருக்குது. இந்த சக்ஸஸ் பின்னாடி வந்து கேட்டால் கதையும் கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது. இந்த டிவி சீரியல் அத்தனையும் நான் சொல்கிறேன், ஒரு கதையும் கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது. மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறேன். இதனால் நல்ல தரமான திரைப்படங்கள் வந்து ஓடுறதெல்லாம் போயிடுது.
Bigg Boss sir
Bigg Boss அதே தான். அவங்க பண்ணுற சேட்டை அத்தனை சேட்டையும் இப்போ எவ்வளோ அசிங்கமாக பேசுகிறாளுங்க பாருங்கள். நம்ம அதெல்லாம் பேச முடியுமா? இப்போது நம்ம பேச முடியுமா? எவ்வளோ அசிங்கமாக பேசுகிறாங்க பாருங்கள்.
ஒரு ஹியூமானிட்டியே இல்லாம நடந்துக்கிறாங்க, தள்ளி விடுறது இந்த மாதிரி.
அப்படிதான் ஹியூமானிட்டி சார், ஹியூமானிட்டி விட்டுங்க சார். அதை தாண்டி செக்ஸுவலாக வந்து பேச்சுக்கள் இருக்குல்ல, எப்படி என்ன மாதிரி வார்த்தைகள் நம்ம அதெல்லாம் என்ன பெரிய அந்த கெட்ட வார்த்தையெல்லாம் நம்ம வாயில வராதா சொல்லுங்கள்? இதெல்லாம் போய் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் போய் படிச்சுட்டு வரணுமா இந்த கெட்ட வார்த்தை பேசுறதுக்கு? நல்ல வார்த்தை பேசுறதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பண்புள்ள ஆட்கள்கிட்ட, ஒழுக்கமுள்ள ஆட்கள்கிட்ட பழகணும். ரெண்டு பொறுக்கி பசங்கிட்ட கேட்டால் இதோட லாங்குவேஜ் சூப்பர் லாங்குவேஜ் சொல்லி தருவானுங்க. சொல்கிறேன் நான். இதெல்லாம் வந்து அசிங்கமான. இப்போ நீங்கள் தெருப்பொறுக்கிங்க உங்களுக்கு என்னடா வித்தியாசம் நான் கேட்குறேன் அந்த நடிகர்களுக்கு.
என்ன இப்படி கேட்குறீங்க?
ஆமாம் ஆமாம், தெருப்பொறுக்கிங்களும் இவங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? இதில் வேற ஒருத்தர் வந்து பயங்கரமாக சவால் விட்டு போகிறார். எது ஒரு த்ரெட்டன் பண்ணுற மாதிரி ஒரு சவால். நான் போகிறப்போ இல்லைன்னா அவங்களுக்கு குட் டைம், நான் போகும்போது அவங்க என்னென்னா அவங்களுக்கு வந்து பேட் டைம். இந்த நாயெல்லாம் செருப்பால் அடிச்சு தூக்கி உள்ள தூக்கி ஓகே வச்சுன்னு வச்சுக்கோ, புழலில் தூக்கி வச்சா எப்படி இருக்கும்? யாரோ ஒரு நாய் ஒன்று பேசிட்டு போகிறது இல்லை, உள்ள ஒரு ரவுடி பையன் பொறிக்க மாதிரி பேசிட்டு போகிறான் பாருங்க. இதெல்லாம் என்ன பேச்சு? ஆ நிகழ்ச்சி நடத்துறீங்களா இல்லை அப்படி?
வன்மத்தை அப்படியே உருவாக்க
ஆமாம், இப்போ இப்போ அதிலே தெரியுது இல்லை அதோட மீனிங் என்ன சார்? அது அவ்வளோ பெரிய ஆளாங்க. நீ பேசுறது ரியலாக நீங்கள் பேசுகிற, சரிங்களா? இது வந்து ட்ராமாவோ சினிமாவோ கிடையாது. நான் உள்ள போகிற நேரத்தில் அவங்க இல்லைன்னா அவங்களுக்கு வந்து குட் டைம், இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பேட் டைம்னா இப்போ என்ன அர்த்தம்? இந்த வார்த்தையை தூக்கி உள்ள வைக்கணும் அவனை. என்ன கேட்டால் அந்த பொறிக்கையை எவனா இருக்கட்டும் சார், தப்பு இல்லாது. இதை மாதிரியான சம்பவங்கள் தான் சினிமாவில் பேசக்கூடிய வசனங்கள் தான், டிவி சீரியலில் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து குடும்பத்தை தாக்கிறது, குடும்பத்தை அஃபெக்ட் பண்ணுறது, குடும்பத்தை தாண்டி குடும்ப குடும்பத்தில் இருக்கிற பல வயதினரை வந்து தாக்கிறது. இந்த தாக்கம் தான் வன்முறையில் முடிகிறது, கள்ளக்காதல் உருவாகிறது.
கள்ளக்காதல்னா என்ன? திருமணத்தை கடந்த உறவுன்னு சொல்கிறாங்களா, அதானே கள்ளக்காதல் இல்லையா? அப்படின்னு சொல்லலாம்ல. இதெல்லாம் எதனா ஆகுது இந்த மாதிரி டிவி சீரியலு இந்த மாதிரி சமூகத்தில் இது. அதனால தான் சொல்கிறேன், சமூக அவலத்தில் இந்த டிவி அவலமும் ஒன்று, அவ்வளோதான், சினிமாவும் ஒன்று.
ஓகே ஓகே
ரொம்ப வன்மையாக கண்டிக்குது. அது முதல்ல அதை பேன் பண்ணணுன்ற அந்த அந்த டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் இந்த பூனைக்கு மணி கட்டலன்னு வாங்கலை, ஒட்டுமொத்தமாக இறங்கி இதை பேன் பண்ணோம் சரி. எப்படி சார் வந்து உள்ள ஒரு சம்பவம் நடத்தி கெட்ட கெட்ட வார்த்தையை பேசுகிறானுங்க, ஒருத்தர் சவால் விட்டு போகிறான்றான் உள்ள. இது அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கிறான். நான் கேட்குறேன், சட்டத்துக்கு உட்பட்டு அதனோட அர்த்தம் என்ன? நான் உள்ளே போகும்போது அவங்க இல்லைன்னா குட் டைம், நான் உள்ளே போகும்போது அவன் இருந்தா அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கிறான். அந்த நாயை செருப்பால் அடிச்சு தூக்கி உள்ள ஜெயிலில் தூக்கி போட்டா யார்?
பாரு சார்,
எல்லாரும் தான் சொல்கிறேன் சார், யாரெல்லாம் வல்கராக பேசணும் அத்தனை பேர் தான் சொல்கிறேன். ஏற்கனவே இங்கே பொறுக்கிகள் உருவாகிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரியான வார்த்தைகள் எப்படி இதை ஒரு நல்லா ஒன்று புரிஞ்சுங்க தமிழ் முடிக்கும்போது நான் சொல்கிறேன். இந்த காணொலி நான் பேசுகிறதே எவ்வளோ பேர் பார்ப்பாங்க, இந்த பிக் பாஸ் எத்தனை கோடி பேர் பார்க்குறாங்க, எத்தனை லட்சம் பேர் பார்க்குறாங்க, அதில் எவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா வந்து என்னென்ன ஒரு பொசிஷனில் இருப்பாங்க. இந்த நேரம் நீதியரசர்கள் உட்பட எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க, எல்லாரும் கண்ணை மூடிக்கல, எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ வந்து இது எவ்வளோ பெரிய ஒரு சவால் இது. அந்த பையன் பேசுகிறதும் சரி, அவங்க அசிங்க அசிங்கமாக பேசுகிறதும் சரி, அப்போ எங்கே போயிட்டு இருக்குது?
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.